என்ன மாமா, என்னதான் பிரச்சனை? ரேணு கால் பண்ணி அவ்வளோ பதட்டமா சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க மாமான்னு சொல்லும்போது என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியாம அவ்வளோ பதறி போயிட்டோம். ஆமா மச்சான், இந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் என்னவோ இப்போ புதுசா இருக்கு. நைட்டு 1 மணி இருக்கும், எவனோ திருட்டு பய போல இருக்கு. வீட்டு மதில் சுவரெல்லாம் எகிரி குதிச்சு உள்ள வந்திருக்கான். நேத்திய நேரம்னு பார்த்து ஜன்னல் கதவு அவ்வளவும் அடைச்சிருந்தனால நல்ல வேளை அவனால உள்ள வர முடியல போல இருக்கு. என்ன சொல்றீங்க, திருட வந்தானா?
ஆமா ராஜா, உன் மாமா தான் அப்படி சொல்றாரு. ஆனா எனக்கு என்னமோ அவன் திருட வந்த மாதிரியெல்லாம் தெரியல.
என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா, திருட வந்தவன் என்ன பண்ணுவான்? திருட எதுவும் பொருள் இருக்கா அக்கம் பக்கம் யாருக்கும் தெரியாம சத்தம் இல்லாம திருடிட்டு போக தானே பாப்பான். ஆனா இவன் என்னன்னா இருந்துகிட்டு சாத்தி வச்சிருந்து ஜன்னல் கதவே உடையிற அளவுக்கு அந்த தட்டு தட்டியிருக்கான். அதுவும் குறிப்பா வெண்பா ரூமையும் ரேணு ரூமையும் தான் தட்டியிருக்கான்.
என்னது? அட இவ ஒருத்தி, அதெல்லாம் எவனோ திருட வந்து திருட்டு பயலாதான் இருப்பான். வேற என் வீட்டு செவரு எகிரி குதிச்சு என் வீட்டு கதவையே தட்டுறானா? அப்படி இந்த ஊர்ல வேற எந்த பயலுக்கு தைரியம் இருக்கு? இல்ல மாமா, எனக்கு என்னவோ நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது அக்கா சொல்ற மாதிரி அவ ஒன்னும் திருட வந்த மாதிரி தெரியலையே. நீங்க ஆள் யாருன்னு எதுவும் பாத்தீங்களா எப்படி? எங்க மச்சான், அதான் சத்தம் கேட்டு ஆளெல்லாம் வெளியே ஓடி வர்றதுக்குள்ள அவன் மதிலேறி குதிச்சு வெளியே ஓடிட்டானே. எகிரி குதிக்கும் போது ஆளை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. முகத்துல ஏதோ கருப்பு கலர்ல துணி கட்டியிருந்தான், அதனால முகம் ஒன்னும் சரியா தெரியல. சொல்றதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒன்னும் சரியா படலையே மாமா.
இததான் நானும் சொன்னேன். அவன் திருடதான் வந்தானோ இல்ல யார் சொல்லி வந்தானோ யாருக்கு தெரியும். குறிப்பா அவள இருந்த கதவெல்லாம் போய் தட்டியிருக்கான். எனக்கு என்னவோ அவளோ ரெண்டு பேர்த்தையும் விசாரிச்சு பார்த்தா உண்மை தெரியும்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு, மரியாதை எல்லாம் ஒரு அளவுக்கு தான். வாயில இருந்து வேற எதுவும் வாங்கிட்டு போயிடாதீங்க. அறிவு இருக்கா உனக்கு எல்லாம்?
ஏண்டா இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு நீ இந்த கொதி கொதிக்கிற? எங்க இவ்வளோ நாள் எது பேசினாலும் உங்களுக்காக தான் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருந்தேன். வர வர இந்த பொம்பளை பேசுறது கொஞ்சமும் சரியில்லை. என் பிள்ளைங்களை நோண்டலைன்னா இதுக்கு தூக்கமே வராது போல இருக்கு.
வந்தோமா ஒரு இடமும் இருந்தோமா ஊரை பார்த்து கிளம்புனோமான்னு இல்லாம இன்னொரு முறை என் பிள்ளைங்களை பத்தி தப்பா எதுவும் மாத்தி விட்டுட்டு இருந்த கூட பிறந்ததுன்னு கூட பார்க்க மாட்டேன். நான் எப்படிப்பட்டவன் என்னன்னு எல்லாம் உனக்கே நல்லா தெரியும். கொலைகாரனா மாத்திராத, போயிரு.
ச்சே, என்னதான் ஜென்மமோ. ஏன் தான் இந்த கடவுள் இந்த பொம்பளைக்கு மட்டும் இவ்வளோ கேடு கெட்ட புத்தியை வச்சு எழுதியிருக்கானோ?
மாமா, நானும் இவ்வளவு நாளும் அவங்க பேசுறதெல்லாம் உங்க ஒரு ஆளுக்காக தான் பொறுத்து போயிட்டு இருக்கேன். வர வர ஏன் காது படவே இந்த பிள்ளைங்களை பத்தி ரொம்ப தப்பா பேசுறாங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல மாமா. அது ஒரு புத்தி கெட்டது மச்சான். எனக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னைக்கு என்கிட்ட எதுவும் வாங்கிட்டு போக போகுதுன்னு தெரியல.
ஐயோ, எதுக்காகக்கா இப்ப நீ அழற? அந்த அத்தை கிழவி நைட்டு பேசினதெல்லாம் நினைச்சுதானே அழற? அதுக்கே வேற வேலை இல்லாம எப்படா குடும்பத்துல கலவரத்தை உண்டாக்கலான்னு தெரியுது. அது சொல்லிடுச்சுன்றதுக்காக அதெல்லாம் உண்மையாகிடுமா என்ன? என்ன என்ன சொல்லுச்சு? நான் என்ன உன்ன மாதிரி அழுதுட்டா இருக்கேன்? நானும் உன்ன மாதிரி தான்க்கா. ஆரம்பத்துல இவங்கெல்லாம் என்ன சின்னதா எதுவும் பேசிட்டா கூட உன்ன மாதிரி அழுது புலம்பிட்டு தான் இருந்தேன். ஆனா நாம இப்படியே இவங்க பேசுறதெல்லாம் வாங்கிக்கிட்டு அழுது புலம்பிக்கிட்டே இருந்தா கடைசி வரைக்குமே நம்ம எது செஞ்சாலும் நம்மள எதுவும் காரணம் சொல்லி அழ வச்சுக்கிட்டே தான்க்கா இருப்பாங்க. அதனால விட்டு தள்ளு.
ரேணு.
வாங்க மாமா.
என்னாச்சு வெண்பா, எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல மாமா, சும்மாதான்.
சும்மா அழுறியா? ஏன் பைத்தியம் முடிச்சிருக்கா என்ன?
மாமா இருங்க, நீங்களும் ஏன் இப்ப கோவப்படுறீங்க?
வேற என்ன ரேணு, இங்க நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வரேன். அவளை விட சின்ன பொண்ணு தானே ரேணு நீ. நீயே இவ்ளோ தெளிவா இருக்க. ஆனா அவ என்னடானா எதுக்கு எடுத்தாலும் இப்படி கண்ணை கசக்கிட்டு இருக்கா.
இல்ல மாமா, இருந்தாலும் நேத்து நைட்டு அவங்க கொஞ்சம் அதிகமாவே பேசிட்டாங்க. அதான் அக்காவால தாங்கிக்க முடியல.
ஏன் ரேணு, அவங்க பேசினா இவளுக்கு வாயிலே என்ன? அவங்க கண்டதையும் பேசும்போது இவ வாயை முடிக்கிட்டு அப்படியே நிக்கிறதுனால தானே அவங்க திரும்ப திரும்ப பேசுறாங்க. இப்படி எல்லாம் பேசும்போது எதிர்த்து ஒரு வார்த்தை கேள்வி கேட்டா திரும்ப ஏன் அப்படியெல்லாம் நம்மள பேச போறாங்க? சும்மா எதுக்கு எடுத்தாலும் உட்கார்ந்து கண்ணை கண்ணை கசக்கிக்கிட்டு.
விடுங்க மாமா, அக்கா எப்பவுமே அப்படிதானே.
இல்லம்மா, என் வெண்பாவை பத்தி எனக்கு தெரியும். ஆனாலும் யாரோ ஒருத்தவங்க நம்மளை பத்தி ஏதோ தப்பா பேசுறாங்கன்னா அந்த இடத்துல உடனே எதிர்த்து கேள்வி கேட்காம அவங்க பேசுறதுக்கு இடம் கொடுத்து நாம அழுதுட்டு இருந்தோம்னா அவங்க பேசுறதுல சரின்னு ஆகிடும்.
ரேணு, நான் ஒன்றும் அவங்க சொன்னதுக்காகலாம் அழல. சும்மா நான் எதுக்கு அழறேன்னு தெரியாம இஷ்டத்துக்கு பேச வேண்டாம்னு சொல்லு ரேணு.
என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே தெரியும். இப்படி நான் வரும்போது அழுதுட்டு இருந்தா நான் என்ன நினைக்கிறது?
ரேணு, அதுக்கு முத என்ன பிரச்சனை, எதுக்காக அழறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இருங்க, முத உங்க ரெண்டு பேருக்குள்ள இப்ப என்ன பிரச்சனை, எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? என்கிட்ட ஏமா கேக்குற? நான் தான் பைத்தியமாச்சே. அதான் உன் மாமா வரும்போதே சொல்லிட்டாருல்ல, எதுக்கு எடுத்தாலும் அழற, நான் ஒரு பைத்தியம்னு. அக்கா, ஏன்க்கா நீயும் இப்படி பண்ற?
சரி, ஏன் தப்புதான், மன்னிச்சிடு வெண்பா. நான் தான் ஏதோ தெரியாம கோவத்துல வார்த்தையை விட்டுட்டேன். உங்க அத்தை வெளியே அப்படி பேசிட்டு இருந்ததுக்கும் நீ உள்ள அழுதுட்டு இருந்ததுக்கும் நீ அதுக்காக தான் அழறியோன்னு நான் நினைச்சிட்டேன். மன்னிச்சிடு வெண்பா, ஏதோ ஒரு வேகத்துல அப்படி உன்கிட்ட பேசிட்டேன்.
அதான் மாமா இவ்வளோ சொல்றாரு இல்லக்கா, இப்ப வாச்சும் சொல்லு. அப்போ நீ எதுக்காக அழற? நீ இவ்வளோ நேரமும் அத்தை திட்டினதுக்காக தான் அழறன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
எதுவா வேணாலும் இருக்கட்டும், சொல்றதுக்கு முன்னாடி அழத நிறுத்திட்டு முத கண்ணை தொட. சொல்றேன்ல வெண்பா, இப்ப அழறத நிறுத்த போறியே எப்படி? இப்ப எந்த பிரச்சனையா இருந்தாலும் சொல்லு, நாங்க கேக்குறோம்.
அது வந்து நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நேத்து நம்ம வீட்டுக்கு ஒன்றும் திருடுறதுக்காக திருடெல்லாம் வரல. என்னக்கா சொல்ற, திருட வரலையா? நேத்து நாம எல்லாருமே தானே பார்த்தோம் அவன் செவரேறி குதிச்சு ஓடுறத. இப்ப என்ன நீ என்னமோ புதுசா சொல்ற?
இரு ரேணு, அவ என்னதான் சொல்ல வரான்னு பாப்போம். நீ சொல்லு வெண்பா.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நேத்து வீட்டுக்கு வந்தது ஒன்றும் திருடன் கிடையாது.
வேற?
அது அந்த நந்தா தான் மாமா.
என்ன வெண்பா சொல்ற, அவனா?
ஆமா மாமா, அவனே தான். நேத்து அவன் செவரேறி குதிக்கும் போது அவனை ஒரு செகண்ட் தான் பார்க்க முடிஞ்சது. ஆனா எனக்கு அவனை பார்த்த உடனே புரிஞ்சிடுச்சு அது அவன் தானே. இருந்தும் அந்த நேரத்துல வீட்டுல யார்கிட்டயும் சொன்னா பயப்படுவாங்கன்னு தான் நான் யார்கிட்டயுமே சொல்லல.
வீட்டுல யார்கிட்டயும் சொல்லல சரி, அந்த நேரமே என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
இல்ல மாமா, அந்த நேரம் உங்ககிட்ட சொன்னா நீங்க என்னவோ ஏதோன்னு நினைச்சு பதறி போய் ஓடி வருவீங்க, அதான் சொல்லல. என்னக்கா நீ இப்படி சொல்ற? அப்போ அவன் தான் இங்க வந்திருக்கானா? அவன் என்ன காரணத்துக்காக வந்தான்?
வேற எதுக்காக வந்திருப்பான்? எதுவும் வாங்கிட்டு போனோம் தான் வந்திருக்கான் அந்த பொறுக்கி.
என்ன மாமா இது, அவன் இவ்வளோ தூரம் வந்திருக்கான்? அக்கா சொல்றத கேட்டா எனக்கு என்னவோ பயமா இருக்கு மாமா.
அந்த பொறுக்கிய கொஞ்சம் கவனக்குறைவா விட்டனால தானே இவ்ளோ ஆட்டமும் போடுறான். மொத அவனுக்கு ஒரு முடிவு கட்டினாதான் நிம்மதியா இருக்க முடியும்.
இப்ப என்ன மாமா பண்றது?
அந்த பொறுக்கிய பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வெண்பா, இதுக்கு மேலேயும் நீங்க இருக்கிறது எனக்கு என்னவோ சரியா படல. குழந்தைய தூக்கிட்டு வா, வீட்டுக்கு கிளம்பு.
மாமா.
ஏன் சொல்றது புரியலையே என்ன? இதுக்கு மேல நீங்க இருக்கிறது எனக்கு என்னவோ சரியா படல. கிளம்பு. மொத அந்த பொறுக்கிக்கு ஒரு வழியை கட்டிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். உன்னையும் சேர்த்துதான் என்ன சொல்றேன், நீயும் கிளம்பு. அந்த பொறுக்கி எந்த நேரத்துல என்ன முடிவெடுப்பான்னு யாருக்கு தெரியும்? அப்படி ஒன்னும் அவன் சொல்றதை மட்டும் செய்யறதுக்கு அவ்வளவு நல்லவெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
மாமா,
அதனாலதான் சொல்றேன், நீயும் கொஞ்ச நாளைக்கு அந்த பொறுக்கியை உள்ள தள்ளுற வரைக்கும் இங்கே இருக்க வேண்டாம்.
இல்ல மாமா, காலேஜ் இன்னையிலேருந்து தான் ஓப்பன் ஆகுது. நேற்று நைட்டு நடந்த பிரச்சனையில நான் இன்னைக்கே காலேஜ் போகல. நாளையிலேருந்து காலேஜ் போகணும்ல மாமா, நான் அங்கே வந்துட்டா எப்படி?
அதனால என்ன இப்போ காலேஜ் தானே போகணும், அங்கிருந்து தினம் போயிட்டு போயிட்டு வந்துக்கலாம். ரெண்டு பேரும் கிளம்புங்க, அக்கா மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
இல்லை மாமா.
நீயாவது சொல்றதை கேளு ரேணு.
ம், சரி மாமா.
ஏண்டி மொத நாள் காலேஜ் போற, பார்த்து நல்ல மாதிரியே போயிட்டு வா. படிப்புல மட்டும்தான் கவனம் இருக்கணும். புரியுதா நான் என்ன சொல்றேன்னு?
புரியுதுமா. நேத்துல இருந்து தான் நீ லெசன் எடுக்கிறியே. காலேஜ் போனா அங்க போகாத, இங்க போகாத, அதை பண்ணாத, இதை பண்ணாதன்னு. அப்பப்பா அந்த காலேஜ்ல இருக்க ஸ்டாஃப் கூட இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட்டா இருக்க மாட்டாங்க போல இருக்கு. நீ ஏன் தான் இப்படி இருக்கியோ?
ஆ, பெத்தவங்க பயம் எங்களுக்கு தான் தெரியும். ஏண்டி அதே மாதிரி சாயந்தரம் காலேஜ் எல்லாம் முடிஞ்சு வீட்ல இருந்து ஆள் வர்றதுக்கு 5-10 நிமிஷம் ஆனாலும் காலேஜ்ல இருக்கணும். என்ன, காலேஜை விட்டு வெளியே வரக்கூடாது.
ஏமா, நான் என்ன சின்ன குழந்தையா? இதுக்கு முன்னாடி கூட நான் ஸ்கூலுக்கு பஸ்ல தானே போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அத கம்பேர் பண்ணும்போது நான் தான் இப்ப வளர்ந்துட்டேன்லம்மா. இன்னமும் எதுக்கு நீ என்ன நினைச்சு இவ்ளோ பயப்படுற?
ஆ, நீ வளர்ந்த லட்சணத்தை தான் நேத்து கையை நசுக்கிட்டு வந்தப்பவே பார்த்தனே.
ஆ, ஒரு டைம் ஏதோ தெரியாம நடந்துருச்சுன்னா எல்லா டைமும் அப்படிதான் இருக்குமா என்ன?
தெரிஞ்சு பண்ணிக்கிட்டியோ தெரியாம பண்ணிக்கிட்டியோ அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. பேசாம காலேஜ் முடிஞ்சு சாயந்தரம் காலேஜ்ல இருனா இரு, நாங்க வந்து கூப்பிட்டுக்கிறோம்.
இருந்தாலும் ரொம்ப தாமா பண்றீங்க. பாத்துக்கிறேன்.
அப்புறம் மதியத்துக்கு சாப்பாடு தண்ணின்னு எல்லாமே நான் பேக்ல வச்சு விட்டுருக்கேன். திரும்ப வீட்டுக்கு வரும்போது சாப்பாடு மட்டும் கப்புல அப்படியே இருந்தது, என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஓ, அதான் பேக் இவ்ளோ வெயிட்டா இருக்கா? என்னம்மா நீ, உன்னை யார் இப்ப காலேஜுக்கு லஞ்ச் எல்லாம் வைக்க சொன்னா?
ஏன் சாப்பாடு வச்சு நான் கேக்குறேன்? வேற என்ன மதியம் பட்னியோட கிடந்துட்டு வருவியோ?
போமா அங்கிட்டு, நான் தான் காலேஜ் வந்துட்டேன்லம்மா. இன்னும் எதுக்குமா இந்த லஞ்ச் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புற?
ஏண்டி வேற பசிச்சுதுன்னா என்னடி பண்ணுவ? ஒழுங்கா கொண்டு போ.
போமா, எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அப்படியே எனக்கு பசிச்சாலும் அதான் கேண்டீன் இருக்குல்ல.
தோலை உரிச்சு போடுவேன் சொல்லிட்டேன். வீட்டுல வேலை மனக்கிட்டு இவளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க ஒரு ஆளு. இவன் என்னன்னா அதெல்லாம் போட்டுட்டு அங்க போய் கண்டதையும் தின்னு உடம்புக்கு எடுத்துக்கிறதுக்கு. ஒழுங்கா கொண்டு போறதை சாப்பிட்டுட்டு வா.
ஏம்மா இப்படி இருக்கு நீ? பேக் வெயிட்ட பார்க்கும்போதே தெரியுது பேக்ல எவ்வளவு திருத்த அடைச்சு வச்சிருக்கேன்னு. நான் என்ன அங்க படிக்க போறேனா இல்ல சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு வர போறேனா? எதுக்குமா இவ்ளோ திருத்த உள்ள வச்சிருக்க?
ஏண்டி அதெல்லாம் வயசு புள்ள நல்லா சாப்பிட்டா தானடி. இப்படி சாப்பிடாம ஒரு பருக்க ரெண்டு பருக்கன்னு எண்ணிட்டு இருந்தா ஆளு என்னைக்கிட்டி தேடுறது? ஒழுங்கா குடுக்கறத தின்னுட்டு வா அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
ஏன் நீ மட்டும் இப்படி இருக்கியோன்னு தெரியல.
என்னடி முணர்ற?
ஒண்ணும் இல்ல.
சரி சரி கிளம்பு, நேரம் ஆயிட போகுது. குட்டி எப்பவோ கார் எடுக்கிறேன்னு போனா அப்புறம் அவன் வேற இருந்து கத்த போறான்.
ஐயோ, சித்தப்பாவை கொண்டு வந்து விட போகுது.
ஆமாண்டி. ஏன்?
போமா, சித்தப்பா வர வழி ஃபுல்லா ஒரே பிளேடு தான், அரு அருன்னு அறுத்துட்டு வரும்.
அதான் வேலை மெனக்கிட்டு ஒண்ணு கொண்டு வந்து விடுறதுக்கு ஒரு ஆள் இருக்குல்ல. நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ. கிளம்புடி, நேரமாச்சு. என்னடா நீ, நான் தான் முன்னாடியே சொன்னல அவளை மட்டும் கொண்டு போய் அங்க தனியா தங்க வைக்காதேன்னு. எங்க கேட்ட நீ? இப்ப பாரு என்னென்னலாம் நடக்குதுன்னு.
இதுக்கு தான் ராஜா சொல்றது, பெரியவங்க சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு.
அம்மா விடுங்கள, இங்க ஏற்கனவே எல்லாம் நொந்து போய் இருக்கிறதுல நீங்க வேற. அதான் இப்ப ஒன்னும் ஆகல, அதோட விடுங்க.
ஏண்டா இப்ப ஒன்றும் ஆகல, சரி அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா அதுக்காக இப்படியே சொல் பேச்சு கேட்காம நடந்தா என்னடா அர்த்தம்? இன்னும் எதுவும் பெரிய பிரச்சனையா தான் தலையில வந்து விழும்.
அம்மா அதான் இப்ப அவ வீட்டுக்கு வந்துட்டால, விடுங்கள. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைய நான் எப்படி சரி கட்டுறதுன்னு இருக்கேன். இதுல நீங்க வேற இருந்துகிட்டு அவளை பேசுறதும் அவ அழறதும் நல்லாவா இருக்கு?
எப்பா உன் பொண்டாட்டியெல்லாம் இங்க யாரும் அழ வச்சிடல. ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இப்படி மூச்சு அடைச்சுக்கிட்டு கத்துறேன்.
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியுது, புரியாமலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனாலும் அதான் அவ இப்ப வீட்டுக்கு வந்துட்டால, இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டா என்ன பிரச்சனை வரும்னு எடுத்து சொன்னா அவளும் புரிஞ்சுப்பாமா. விடுங்க, அதை விட்டுட்டு என்கிட்ட கத்துறதும் அவகிட்ட மூஞ்ச கட்டுறதுமா இருந்தா அவளுக்கு என்ன தெரியும்?
சரிப்பா, நான் ஒன்றும் சொல்லலை. நீயாச்சும் உன் பொண்டாட்டியாச்சும் ரெண்டு பேரும் நல்லா இருந்தா போதும். நாங்களும் அதை தான் எதிர்பார்க்குறோம்.
வெண்பா நீ உள்ள போமா.
ஆ சரி.
காடு மலைகள் கைவீசி நடந்தேன், உனது நிழலில் நான் நிற்கிறேன். உச்ச தலையில் நேர்கோடு கிழித்தேன், தலைவர் போக தலை சாய்கிறேன். அந்த கோயில் கதவை மூடு, இவள் கை கோக்கும் கடவுள் நீதான். அட கண்ணீரே இல்லா கண்கள் இனி என்னோட கண்கள் தானே.
என்னடா அதிசயமா இருக்கு, காலேஜ் திறந்த முத நாளே வாடா காலேஜ் போலான்னு இழுத்துட்டு வந்திருக்க. என்ன எதுவும் விசேஷமா எப்படி?
விசேஷம்லாம் ஒன்னும் இல்லடாட்ட, ஜூனியர்ஸ் எல்லாம் காலேஜ் வர ஆரம்பிச்சுட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ, அதான் தலைவன் இவ்வளோ ஆர்வமா காலேஜுக்கு என்ன இழுத்துட்டு வந்திருக்கியா? என்னடா நான் இங்க பேசிட்டு இருக்கேன், நீ அங்க யார பாத்துட்டு இருக்க?
டேய் அட்டை, பின்னாடி மட்டும் திரும்பி பாத்துறாத, அப்படியே திருமண வாக்குலே கிளாஸ்க்கு நடைய கட்டு.
ஏண்டா?
டேய் சொல்றத செய்யடா. டேய்
அத்தாடி இவனா? அந்த சொன்னலடா திரும்பாத, அப்படியே கிளாஸ்க்கு நடைய கட்டுன்னு. ஏண்டா அது தெளிவா சொல்ல மாட்டியடா?
இங்க வாங்கடா.
ஐயோ இவன் வேற இப்ப கூப்பிடுறானே, என்னடா அட்டை பண்றது இப்போ? காலையிலே இந்த கிறுக்கங்கிட்ட மாட்டணும்னு எழுதி இருக்கு போல இருக்கு. வா.
என்னடா வரமாட்டீங்களா?
ஆ ஆ இல்லண்ணே, இதோ வரோம். என்னண்ணே கூப்பிட்டீங்களா?
ஆமா, நீங்க என்ன இந்த பக்கம் இங்க என்ன சுத்திட்டு இருக்கீங்க?
சொல்ல போனா இந்த கேள்வியே நாம தான் இவங்கிட்ட கேட்கணும். இவன் காலேஜ் முடிச்சு வெளியே போய் 2 வருஷம் ஆகுது. அதை கேட்கலான்னு பார்த்தா இவன் ஒரு கிறுக்கன் அடிப்பான்.
என்னடா உங்ககிட்ட தான் கேக்குறேன்.
ஆ அண்ணன், நாங்க இந்த காலேஜ்ல தானே படிக்கிறோம்.
அதுக்கு
ஆ அதுக்கு அதுக்கு ஒன்றும் இல்லைண்ணே.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், திரும்ப மதிக்கிட்ட அன்னைக்கு வம்பு பண்ண மாதிரி எதுவும் பிரச்சனை பண்றீங்களா என்ன?
ஐயோ அண்ணன், நீங்க வேற. அவங்கள கடைசியா பார்த்ததே அன்னைக்கு தான். இதுல நாங்க எங்க இருந்து அவங்க கிட்ட பிரச்சனை எல்லாம் பண்றது? நீங்க சொன்னதுல இருந்து அவங்க பேரை கூட நாங்க நினைக்கிறது இல்ல.
ஏன் நினைச்சுதான் பாரேன்.
எப்படி பேசினாலும் கேட்டு போட்டா என்னதான் பண்றது?
இங்க பாருங்கடா, நீங்கன்னு இல்ல, உங்க கிளாஸ் பசங்க இல்ல காலேஜ்ல வேற எவனா இருந்தாலும் சரி, அவகிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணா உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுதுண்ணே.
புரிஞ்சுதானே? அது
ஐயோ, இது என்ன இங்க பண்ணுது? நினைச்சேன் அன்னைக்கு கால் பண்ணி மண்டே காலேஜ் போறியான்னு கேட்கும் போதே நினைச்சேன். இப்போ இதை தாண்டி எப்படி கிளாஸ்க்கு போறது?
அண்ணி.
எது அண்ணியா?
ஆமா அண்ணி, அண்ணன் உங்களுக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நல்ல வேளை இப்ப நீங்க வந்ததால நாங்க தப்பிச்சோம். நல்ல நேரத்துக்கு வந்து இந்த கிறுக்கங்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்தணுமா தாயே.
டேய்,
ஆ அண்ணா,
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். என்ன கிளாஸ்க்கு கிளம்புங்க.
ஆ ஓகேண்ணா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. அப்ப நாங்க வரோண்ணா.
கிளம்புங்க.
அப்பா தப்பிச்சோண்டா. டேய் அப்படியே திரும்பி பார்க்காம கிளாஸ்க்கு நடந்துரு. டேய் அட்டை, கிளாஸ் அந்த பக்கம் இருக்குடா. டேய் 4 டிபார்ட்மெண்ட் சுத்தி போனாலும் பரவாயில்ல, இப்படியே போடா. நிக்காத போய் தொலைடா, திரும்ப கூப்பிட போறான்.
ஐயோ, என்ன இவனுங்க எஸ்கேப் ஆகிட்டானுங்க. பேசாம நாமளும் அப்படியே கண்டுக்காத மாதிரி போயிடுவோம். என்ன?
என்ன?
ஒன்றும் இல்லை, நான் கிளாஸ்க்கு போறேன்.
ஒரு நிமிஷம்.
என்னது?
ஒன்னும் இல்ல, இன்னைக்கு நான் காலேஜ்க்கு வந்தது உனக்காக தான்.
ம்
ஆமா, அன்னைக்கு அந்த ரெண்டு பசங்க தானே உன்னை வழியில பார்த்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணானுங்க.
ஆமா.
இதுக்கப்புறம் அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டானுங்க. ஒருவேளை அப்படி எதுவும் நடந்தா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
என்ன உண்மையாவே நம்ம மேல அவ்வளோ அக்கறையோ?
உண்மையாவே அக்கறை தான்.
என்ன?
I think நீ மைண்ட் வாய்ஸ்னு நினைச்சு சத்தமா பேசிட்டேன்னு நினைக்கிறேன்.
சரி, நான் கிளாஸ்க்கு போறேன். மயிலு, தங்க பொண்ணு, செல்லம், வாயாடி. சித்தி கூட கூட பேசுற பாருக்கா, இவள சொல்ல சொல்ல கூடவே எப்படி வாய் பேசுறானே. அவளுக்கு என்ன வாய் அடிக்க சொல்லியா தரணும்?
என்ன ரேணு, சித்திக்கும் பொண்ணுக்கும் ஏதோ பெரிய கதை ஓடிட்டு இருக்கு போல.
என்னடா?
வாங்க மாமா, வர வர உங்க பொண்ணு நல்லா தேறிட்டா. கூட கூட சேர்ந்து என்ன வாயடிக்கிறா?
என்னம்மா சித்தி நீ வாய் அடிக்கிறேன்னு சொல்றாங்க, அப்படியா? இல்லையா, சித்தி தான் போய் சொல்றாங்களா?
ஏய் வாயாடி, என்னடி உங்க அப்பா வந்ததும் அப்படியே கட்சி மாறிட்டியா?
ஏய் என்ன ரேணு, என் பொண்ணை என் முன்னாடியே மிரட்டுற?
அட பாருங்களேன், அப்பாவும் பொண்ணும் ஒரு பக்கம் சேர்ந்துட்டீங்களா? இதெல்லாம் ரொம்ப ஓவர் மாமா. அடி பாவி, இவ்வளோ நேரமும் என் கூட சேர்ந்து கதை அடிச்சிட்டு இருந்துட்டு இப்போ உங்க அப்பா வந்தது அவர் கூட சேர்ந்துக்கிட்டு என்ன அடிக்கணும்ன்றியா? அக்கா இதெல்லாம் ரொம்ப ஓவர்க்கா. சொல்லி வைக்க அவன் பொண்ணுகிட்ட சித்தியையே அடி பண்றா. சரியான வாயாடிடி நீ. ஏ கீர்த்தி, சித்தி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அமைதியாரு.
அவங்க கிடக்குறாங்க என்னம்மா, அதான் அப்பா நான் இருக்கேன்ல. ரொம்ப பேசின சித்தினும் பார்க்க மாட்டோம், அம்மானும் பார்க்க மாட்டோம், என்னம்மா?
கொஞ்சம் நக்கல் கிண்டல்லாம் இருக்குதான் போல. அட என்னக்கா, அப்பா பொண்ணு விஷயத்துல நீயும் அவுட்டு தான் போல இருக்கு.
சரி வெண்பா.
ஆ சொல்லுங்க மாமா.
சரி நீங்க பாப்பாவை பார்த்துக்கிட்டே இருங்க, எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போற வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
போலீஸ் ஸ்டேஷனா? இப்போ எதுக்கு அங்க?
இப்போ எதுக்கு அங்கயா? ஏன் அவன் வந்துட்டு போனதை மறந்துட்டியா என்ன? அது விஷயமா தான் போறேன். அதனால நான் வர வரைக்கும் நீ ரேணு குழந்தைன்னு எல்லாரும் கொஞ்சம் பத்திரமா இருங்க. இப்போதைக்கு வெளியே போறது அது இதுன்னு எதுவும் வேண்டாம். நான் வர வரைக்கும் வீட்டிலே இருங்க என்ன, அதை சொல்றதுக்காக தான் வந்தேன்.
இல்ல இப்போ அவசியம் போயே ஆகணுமா?
என்ன வெண்பா, ஏன் அப்படி கேக்குற? ஏன் இங்க தனியா இருக்க எதுவும் பயமா இருக்கா என்ன?
இல்ல இல்ல, நான் எங்களை நினைச்செல்லாம் பயப்படல.
வேற?
அவனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு தான் எனக்கு இப்ப பயமா இருக்கு.
அப்படியெல்லாம் அவனால எனக்கு எதுவும் பிரச்சனை வரும்னு பயந்து நானும் இங்கே உட்கார்ந்துட்டு இருந்தேனா அந்த பொறுக்கிக்கு இன்னும் தைரியமும் திமிரும் ஜாஸ்தி தான் ஆகுமே தவிர அவன் அடங்க மாட்டான்.
இல்ல மாமா, நீங்களும் எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
அதெல்லாம் பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். நீங்க இங்க பத்திரமா இருங்க என்ன?
ஆ சரி.
ஆமா என்ன காயத்ரி, காலையில இருந்து கிளாஸும் ஒன்னும் அவ்வளவா நடந்த மாதிரி இல்ல. கிளாஸ் எடுக்க ஸ்டாஃபும் யாரும் ஒன்னும் அவ்வளவா வரல. எப்பவும் இப்படிதான் நடக்குமா என்ன?
அட இவ ஒருத்தி வந்ததுலேருந்து இதே கேள்வியே கேட்குற. கிளாஸ் நடக்கல, ஸ்டாஃப் யாரும் வரலன்னு சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு ஏன் வரல எதுக்கு வரலன்னு சும்மா கேள்வியா கேட்குறா. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அப்படியெல்லாம் இங்கே அவ்வளோ ஃப்ரீயெல்லாம் விட்டுற மாட்டாங்க. இன்னுமே கவுன்சிலிங் எல்லாம் முடியலல்ல, ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் லிபரலாக இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வழக்கம் போல் கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஓ ஓ அப்படியா? நான் கூட காலேஜ்னா இந்த படத்துல எல்லாம் வர மாதிரி இருக்கும்னு நினைச்சேன். ஆனா ஸ்கூலுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெருசா டிஃபரன்ஸ் இல்ல. என்ன ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் போட்டுட்டு போவோம், இங்கே கலர் ட்ரெஸ்ல வந்து உட்கார்ந்துருக்கோம், அவ்வளவுதான்ல.
வேற காலேஜ்னா அவ்வளோ ஈஸின்னு நினச்சியா? ஸ்கூலில் நடக்கிற எல்லா கொடுமையும் இங்கேயும் நடக்கும். கொஞ்ச நாள் போனால் ஸ்கூலே பரவாயில்லன்னு தோணும். அசைன்மெண்ட்டு, சிஏஏ, இன்டர்னல்லு, ப்ராக்டிக்கலு, ரெக்கார்ட்னு எல்லா கொடுமையும் இங்கேயும் இருக்கு.
அது சரி.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் ஆளுக்கு ஏதோ gift கொடுக்கணும்னு சொன்னியே, கொடுத்துட்டியா?
எங்க இருந்து கொடுக்கறது?
ஏண்டி?
காலையில பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணி கொடுக்கலாம்னு தான் நினைச்சேன். ஆனா எங்க சித்தப்பா என்னடான்னா கிளாஸ் வரைக்கும் வந்து என்ன பெஞ்ச்ல உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவரு போனாரே. இதுல எங்க இருந்து நான் கொடுக்கறது?
அப்போ இன்னும் கொடுக்கல, எப்பதான் கொடுக்கறதா பிளானு?
ஈவினிங் கொடுக்கலான்னு இருக்கேன். எப்படியும் எங்க வீட்ல இன்னைக்கு லேட்டா தான் வருவாங்க. ஏன்னா சித்தப்பா மேரேஜ் விஷயமா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதனால ஈவினிங் தான் கொடுக்கணும்.
எங்கேயும் மாட்டிக்காமடி. அப்புறம் அதுக்கும் உன் வீட்டில் என்னதான் பிடிச்சி வச்சு காதை திருகுவாங்க.
அதெல்லாம் நான் மாட்ட மாட்டேன்.
மாட்டாம இருந்தா சரிதான்.